ஸ்தோத்திரமா, ஸ்தோத்திரமா, உட்காருமா. ஜெபத்தோடு இருங்கம்மா.
ஏசப்பா, என்னை நேரத்தோடு கொண்டு வந்தீரே, அதற்காக நன்றி ஏசப்பா. ஏசப்பா, எனக்காக நீங்க பேச போறீங்களா, அதற்காக நன்றி ஏசப்பா. ஏசு நாம் நல்ல பிதாவே, ஆமென்.
ஐயோ, டைம் ஆயிடுச்சு. ஸ்தோத்திரம் பாஸ்டர்.
ஆ, ஸ்தோத்திரமா. வர நேரமா இந்த சர்ச்சைக்கு. உட்காருங்க, உட்காருங்க.
ஏசப்பா, டைம் ஆனாலும் என்னை நேரத்தோட கூட்டி சேர்த்தீரே, அதற்காக உமக்கு நன்றி தகப்பனே. ஏசப்பா, இன்னைக்கு செய்தி எனக்கோசமே பேசணும்ப்பா. நீங்க என்னோட இருக்கீங்கன்னு நம்புறேன் ஏசப்பா. ஆமென்.
ஐயோ, தலைலாம் வலிக்குது. இந்த சொந்தக்காரங்க வேற மூச்சுக்கு 300 டைம் எதனா ஃபங்க்ஷன் வச்சுக்கினே இருக்கானுங்க. காது குத்தலுன்றானுங்க, பிறந்த நாளுன்றானுங்க, கல்யாணம்ன்றானுங்க, கர்மாதின்றானுங்க, மஞ்சள் நீராட்டுன்றானுங்க. இதுக்கு எல்லாத்துக்கும் மொய் சீர்லாம் செஞ்சு என் சொத்தெல்லாம் அழிஞ்சிரும் போல. ஏசப்பா, நான் மொய் வைக்கிறதுக்கு எனக்கு எப்படியாச்சும் காசு ரெடி பண்ணி தாங்கப்பா. சோத்திரம் பாஸ்டர்.
ஆ, ஸ்தோத்திரமா. ஸ்தோத்திரமே சோர்வா வருது. உட்காருமா.
அதெல்லாம் ஒரு மன உளைச்சல்ல இருக்கேன் பாஸ்டர்.
சரிம்மா, ஜெபத்தோடு இருங்க.
இந்த பக்கத்து வீட்டுக்காரி எப்ப பார்த்தாலும் என்கிட்ட மாட்டேங்கிறா. குடும்பத்தோட என்கிட்ட வராளுங்க. ஏசப்பா, இதுதான் நான் சர்ச்சுக்கு வரேன். பக்கத்து வீட்டுக்காரி எப்படின்னா அந்த கதையை முடிச்சிரு ஏசப்பா. அவ மண்டெல்லாம் ரெண்டா உடையணும், அவ கை காலை முறிஞ்சு ஏசப்பா.
அம்மா, ஸ்தோத்திரத்துலேயே மிரட்டுற. சரிம்மா, சரிம்மா, ஜெபம் பண்ணுங்க.
சோத்திரம் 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 ஏசப்பா. நான் சர்ச்சுக்கு வந்திருக்கேன். அந்த பக்கத்து வீட்டுக்காரி கதையை உனக்கு ஏசப்பா முடிக்கணும். செங்கடல ரெண்டா பிளந்த மாதிரி அவ வாயை ரெண்டா பிளந்துருங்க ஏசப்பா.
சர்ச்சுக்கு வேற வந்துட்டோம். கண்ணாடி பார்க்கலாம். ஆ, கரெக்டாக தான் இருக்கு. சோத்திரம் பாஸ்டர்.
ஸ்தோத்திரமா. ஸ்தோத்திரத்தையும் ஒரு கோரமாக சொல்கிறேன். உட்காருமா, உட்காந்து ஜெபம் பண்ணுங்க.
இயேசுவே ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் தகப்பனே, அழகானவரே, அருமையானவரே, அப்பா என்னை இவ்வளவு அழகா படிச்சிருக்கீங்க, உமக்கு நன்றி ஏசப்பா. உம்மை விட என்னை எவ்வளவு அழகா படிச்சுக்கிறீங்க. இங்க இருக்கிறவங்களாம் எனக்கு ஈக்குவலே இல்லை ஏசப்பா. நீங்க படிச்சதுக்காக நன்றி. இனிமேலும் இதே மாதிரி இருக்க என் தேவன் உதவி செய்யுங்கப்பா. எஸ், ஆமென்.
ச்சே, என்னதான் இந்த பிக் பாஸ்ல வர வர ரொம்ப போரா போகுது. நல்ல நாடகமா எனக்கு கிடைச்சா நல்லா இருக்கும். இந்த ஆள் வேற ஏதோ 12 மணிக்கு ஏதோ நாடகம் வேற நடிக்கிறதா சொன்னாங்க. நானும் அதுக்கு தான் போறேன். ஸ்தோத்திரம் பாஸ்டர்.
ஆ, ஸ்தோத்திரமா, உட்காருமா. ஸ்தோத்திரம் பண்ணு கர்த்தரை.
ஆண்டவரே, எனக்கு நல்ல நாடகமா பார்த்து சஜஸ்ட் பண்ணுங்க. இவர் வேற 12 மணிக்கு வேற நாடகத்தை ஆரம்பிக்கிறேன், நான் அதுக்கு தான் வந்திருக்கேன். சீக்கிரமா அவர் முடிக்க என் தேவன் உதவி செய்யுங்க. ஆமென்.
ச்சே, வர வர என்கிட்டயே சண்டைக்கு மாறாங்க. 10 சண்டை போட்டு அப்படியே ஒரே டயர்டா இருக்கு. சர்ச்சுக்கு வர வந்துட்டோமா? யார் அது நம்ம இடத்துல உட்காந்துக்கிறது? என்னம்மா, யார் நீ புதுசா உட்காந்துக்கிற? எந்த பின்னாடி போ.
என்னம்மா வேணும் உனக்கு?
என்னம்மா வேணுமா? இது ஏன் இடம்? புது வரவா நீ? 18 வருஷமா அங்கதான் நான் வந்து உட்காந்துக்கிறேன். தெரியாத உனக்கு?
சர்ச்சில் என்னம்மா உன் இடம் என் இடம் எல்லாம் பொது தானே.
என்னை பத்தி தெரியாத உனக்கு? இப்ப பின்னாடி போல ஆஞ்சிருவாங்க.
ராட்சசி காலையில வந்து.
என்னம்மா எலிசபெத்து, சோத்து கூட சொல்லாம கத்தின்னு இருக்கா?
சோதரையா சோதரையா கோச்சிக்காதீங்க. என்னடி அம்மாலே, உனக்கு தெரியாத இது ஏன் இடம்னு வந்து உக்காந்துக்கிற வாயில கோழி கட்டிய வச்சுக்கிறா, சொல்ல மாட்டேன்.
கொஞ்சம் டச்சப்ல இருந்தேன்க்கா, மறந்துட்டேன்.
உனக்கு மேக்கப் ஒரு கொஸ்டின் கிடையாது. அப்பா இயேசுவே சோத்திரம்பா, எனக்கு கொண்டு வந்து சேர்த்திடாதற்காக நன்றி. நான் இன்னும் நிறைய பேர்ட்ட சண்டை போட்டு நான் தான்ப்பா ஜெயிக்கணும், அந்த பலனை தாங்க. நன்றி ஏசப்பா, நீங்க தான்ப்பா தரணும் ஆண்டவரே. அப்புறம் ஏன் சாப்பிட்டீங்களா இல்லையா?
உபவாசத்தோட வர சொன்னா என்னம்மா சாப்பிட்டேன்னு கேட்குற?
இல்ல இல்ல, வழக்கம் போல கேட்டுங்க.
நீ எங்க உபவாசத்தோட வந்திருக்க நீ?
என்ன கண்டுபிடிச்சாரு
எப்படியோ சர்ச்சைக்கு வந்துட்டோம். ஐயோ, இங்க ஸ்பீக்கர் இருக்குதே, இங்க பார்த்தா தூக்கமே வராது, நம்ம அப்படி போயிடுவோம். சோத்திரம் பாஸ்டர்.
சோத்திரம்பா போயிட்டு ஜாம் பண்ணுப்பா ஒழுங்கா.
ஆண்டவரே அப்பா, இன்னைக்காச்சும் தூக்கம் வரமே செய்தி எதுக்கு உதவி செய்யுங்க சப்பா. ஆண்டவரே அப்பா சோத்திரம்.
ஸ்தோத்திரம் சார்.
சோத்திரம்பா,
பா ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் அப்பா. நேற்று இன்றும் என்றும் ஆயிரம் தகப்பனே பா, ஜிட்டு ஜிப்புன்னு எனக்கு சமைச்சு வச்சிட்டாங்கப்பா. நான் எதுவுமே படிக்கல சப்பா. பிட்டடிக்க உதவி செய்யுங்க ஆண்டவரே. பா, எதனா ஒரு பிட்டு எனக்கு காட்ட உதவி செய்யுங்க ஆண்டவரே. பா, எனக்கு வர சார் ரொம்ப டுபாகூரா ஆண்டவரே. எந்த பிட்டு அடிச்சாலும் கண்டே பிடிக்கூடாது ஆண்டவரே. பிட்டு மட்டும் வேற நெஞ்சிலே கூடாது சப்பா. அதுக்கான பலன் எனக்கு தாங்க ஆண்டவரே. இது மட்டும் என்ன பாஸ் பண்ண வச்சிட்டீங்கன்னா நான் உங்களை சாட்சியா நிற்கிறேன் சப்பா. இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.
யாரு ஒஸ்ட் ஐனர் இருக்குதுரி, நான் இருக்கோதான் ஒழுங்கா இருக்குது ஜபம்.
ஹாய் காய்ஸ், இன்னைக்கு நம்ம சர்ச்சுக்கு வந்துக்கிறோம். வாங்க உள்ள போலாம். வாங்க, சிறு இடைவேளைகளுக்கு பிறகு சந்திக்கலாம். சோதரம் பாஸ்டர்.
சோத்திரம்பா, சோத்திரம்.
ஏசப்பா சோதரமாப்பா, நான் போற ரீல்ஸ் எல்லாம் லைக் ஷேர் எல்லாம் பிச்சுங்கப்பா. நான் மாசம் மாசம் லேக்ஸ் லேக்கா சம்பாதிக்கணும்ப்பா. அதுக்கு நீங்க தான் அப்பா உதவி செய்யணும். ஆமே.
டி, அந்த மூணாவது ரோல இருக்கிற துணியை பாரு, சூப்பரா இருக்குல்ல?
அப்படியா அப்படியா, இரு பாப்போம். நவுருமா.
கத்துரு.
ஏய்
சர்ச்சில் வந்து என்ன நான் பேசுகிறாளுங்க பேர்.
புது வரவே கம்முனு இருக்கும் நேரம். ஆமாண்டி, அவகிட்ட இருக்கிற துணி மாதிரி என்கிட்ட இல்ல, அடுத்த முறை வாங்கலாம். என்ன?
ஆராதனை பாட்டு யாருன்னா பாட வேண்டியதானம்மா? என் வாயை பார்த்துன்னு உக்காந்தா எப்படியே? இந்த எலிசபெத்தை ஏன்னா பாட்டு பாட வேண்டியதானம்மா?
நீ எப்ப பார்த்தாலும் என் பேர் தான் சொல்லுவ. நானே 10 பேர்கிட்ட சண்டை போட்டு தொண்டெல்லாம் கரகரன்னு பாஸ்டர். இருங்க இந்தாடிய அம்மால பாடுறது பாட்டு கேக்குறாருல,
ம் ம்
அக்கா மேக்கப்லாம் கலைஞ்சிரும்க்கா, நான் பாடல.
நீ பாடலையா? சரி விடு, புது இருக்கிற அப்புறம் அவளை போட சொல்லு.
பாடுறியாடி?
நானே காலையில பக்கத்து வீட்டாண்ட மாட்டிட்டு வந்துக்கிறேன். நீங்க தான் புது வரவீங்களா, நீங்களே பாடுறது எனக்கு என்ன தெரியும்?
பத்தி அடி அவளுக்கு வாய, என்னை பத்தி அவளுக்கு தெரியல, சொல்லி வை.
நானே பாடுறேன்
யாரா இருக்காங்களா?
ஐயோ, நம்மள வேற பாக்குறாங்களே.
ஐயோ ஐயா, எல்லாரும் பைபிள்ல மூழ்கிட்டாங்க. வழக்கம் போல நீங்களே பாடிருங்க.
பாடுறேன் பாடுறேன். கை கொஞ்சம் தட்டுங்கம்மா பாட்டுக்கு. அன்பு கூறுவேன் இன்னும் அதிகமாய் ஆராதிப்பேன் இன்னும் ஆழமாய்.
இதை நம்ம எடுத்து போட்டே ஆகணும். ஹாய் காய்ஸ், இங்க பாருங்க, சர்ச்சில் ஆராதனை நடக்குது.
அன்பு கூறுவேன் இன்னும் அதிகமாய் ஆராதிப்பேன்.
இங்க பாருங்க, சர்ச்சில் ஆராதனை நடக்குது. அவன் தூங்கிட்டு இருக்கான் பாருங்க.
இதான் எங்க சர்ச்சு ஃபாதரு. நாங்க உண்மையா ஆராதிக்கிறோம். இத பார்த்து லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
தம்பி முதல்ல போய் கை தட்டுவா போப்பா. கத்தரை ஆராதிப்பா.
சிறு இடைவேளைக்கு பிறகு சந்திக்கலாம் நம்ம.
போன்ல ஆஃப் பண்ணி வைப்பா போப்பா.
ஒரே பைத்தியமா தெரியுது சபையில வர வர.
ஆண்டவரே, இப்போ நம்ம வந்து பாட்டு முடிஞ்ச போய் குறிப்பாக ஜெபம் பண்ணுறோம். நான் ஒரு முதல் 3 குறிப்பு சொல்கிறேன், அதுக்கெல்லாம் நீங்கள் ஜெபம் பண்ணுங்கம்மா.
பண்ணிடலாம் பண்ணிடலாம்.
முதல் குறிப்பு வந்து நம்ம சபைக்கோசம் ஜெபிக்க போகிறோம். இந்தாம்மா ஐயோ சபைக்கோசம் ஜெபிமா. ஏய் ஜெபிங்க, கண்ணா கம்முன்னு உட்காந்துக்கிறீங்க.
நானே சும்மா நாடகம் பார்க்க தான் வந்தேன், என்ன போய் ஜெபிக்க சொல்றாங்க. ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம்
ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ஏசப்பா, உமக்கு நன்றி தேவனே.
யார் இது?
அப்பா சபைக்காக உன் பாதப்படியில வந்திருக்கிறேன் தகப்பனே, நீங்க ஆசீர்வதிங்க, அநேக ஆத்துமாக்களை கொண்டு வாங்க.
ஜெபி கூட விட மாட்றா.
இயேசு நாமத்தில் பிதாவே, ஆமென்.
ஆமேன். கேட்ட ஜெபத்துக்கோசம் எல்லாரும் கரங்களை ஊற்றி ஸ்தோத்திரம் பண்ணுங்களாம். ரெண்டாவது குறிப்பு என்னன்னா, நம்ம சபை விசுவாசிங்களுக்கு எல்லாம் ஜெபம் பண்ணுங்கம்மா. நல்லா பாரப்பட்டு ஜெபம் பண்ணுங்க. இந்தாம்மா பேபையா, நீ ஜெபம் பண்ண வேண்டியதானே?
முக்காடு போட்டா மேக்கப் கலையும்.
கொண்டாடியா? ஸ்தோத்திரம் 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 ஏசப்பா, உமக்கு நன்றி தேவனே.
அதானே என்னைக்கு இவன் நம்மள ஜெபம் பண்ண விட்டுக்கிறான்.
ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் அப்பா. சபை விசுவாசிக்காக உன் பாதப்படியில வந்திருக்கேன். அவங்க விசுவாசமா இருக்குது, எனக்காக விசுவாசமா இருக்கணும்ப்பா. என் தகப்பனே உமக்கு நன்றி. என்னை பார்த்து அப்படியே நடுங்கணும்ப்பா. உமக்கு நன்றி இயேசு ராஜாவே. உமக்கு அது மட்டும் இல்லப்பா, அநேக ஆத்துமாக்களை நான் ரட்சித்துங்க கொண்டு வந்து சேர்த்திருக்கிறேன். அதே மாதிரி எல்லாரும் எத்தனை வந்து சேர்க்க என் தேவன் உதவி செய்யுங்க, ஆசீர்வதிங்க, என்னை பாதுகாத்துக் கொள்ளுங்க, என் குடும்பத்தை பல மடங்கு ஆசீர்வதிங்க.
ஆமேன்.
இயேசு நாமத்தில் பிதாவே.
கேட்ட ஜெபத்துக்கோசம் எல்லாரும் ஸ்தோத்திரம் பண்ணுங்கம்மா.
சோத்ரம் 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 சோத்ரம்
மூணாவது குறிப்பு என்னன்னா, நம்மளோட சபை ஊழியம் வந்து வெளியே நல்லா வளரணும். அதுக்கெல்லாம் பாரப்பட்டு ஜெபம் பண்ணுங்கம்மா. அம்மா சினேகா, நீ தான் ஜெபம் பண்ணுமா கொஞ்சம்.
சோத்ரம் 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 ஏசப்பா, உமக்கு நன்றி தேவனே.
எல்லாத்தெல்லாம் வந்துடுறா பாரு. யார் தான் இவன் தெரியல.
சோத்ரம் சோத்ரம் பா. என் தகப்பனே, ஊழியத்துக்காக உன் பாதப்படியில வந்திருக்கிறேன். அநேக பேர் ரட்சித்து என் தேவனே நீங்க ஆசீர்வதிக்கும்படியா ஜெபிக்கிறோம்ப்பா. ஊழியம் நல்லா பெருக என் தேவன் உதவி செய்யுங்க, ஆசீர்வதிங்க, பெலனா இருங்க. இயேசு நாமத்தில் பிதாவே.
ஏம்மா அம்மால யார்த்தம்மா இவன்? யாரையும் ஜெபி கூட மாட்றா.
ஏக்கா அவ அப்படிதான், யாரும் விட மாட்டா. கேட்டா 18 வருஷமா வந்துக்கிறேன்னுவா.
தெரிந்து தெரிந்து பார்த்தாலே.
ஏ புது வரவே, நான் ரொம்ப பேசுகிறேன்.
கேட்ட ஜெபத்துக்கோசம் எல்லாரும் ஸ்தோத்திரம் பண்ணுங்கம்மா.
சோத்ரம் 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 சோத்ரம்.
ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். நம்ம செய்தி போகிறதுக்கு முன்னாடி முதல்ல காணிக்கை எடுத்துருவோம், சரிங்களா?
ஐயோ காணிக்கையா 20 ரூபாய் இருக்கே. 4 வாரம் சமாளிக்கலாம்னு பார்த்தேன். சரி விடு, 4 வாரத்தை அப்புறம் பார்த்துக்குவோம். 4 வாரத்துக்கு சேர்த்து போய் போட்டுருவோம்.
இப்போ அன்பு காணிக்கை போடப்பா, தூங்குறது போது ஏந்தோப்பா.
நானே மேக்கப் செட்டுக்கு வாங்க காசு இல்லைன்ற. சரி 5 ரூபா இது, இதுவே பெருசுதான்.
ஏசப்பா நான் உனக்கு 100 ரூபாய் போடுறேன், பக்கத்து வீட்டுக்காரி கதையை முடிச்சிரு.
எல்லாம் கையில் காணிக்கோசம் ஜெபிக்கலாம். ஏசப்பா ஸ்தோத்திரம் ஆண்டவரே, இந்த பிள்ளைங்க கையில் இருக்கிற காணிக்கை நீங்கள் ஆசீர்வதிங்க ஆண்டவரே. ஏசப்பா உங்களுக்கு மேன்மேலும் திருப்பி தர நீ பாதுகாத்துக் கொள்ளுங்க ஆண்டவரே. ஆமென்.
என்கிட்ட மினி ஜெராக்ஸ் அடி கூட காசு இல்லை, நான் எப்படி காணிக்க போடுவேன்?
தூங்காதடா, வாங்க போடா.
இல்லப்பா.
மொய் வைக்கவே என்கிட்ட காசு இல்ல. என்கிட்ட இல்லப்பா.
போப்பா.
நான் பெரிய ஆளாகியே லேக்ஸ் லேக்ஸா கொடுக்குறேன். ஆனா இப்ப இல்லை என்கிட்ட போடு.
சரிம்மா, செய்தி ஆரம்பிப்போமா?
ஆரம்பிக்கலாம் ஆரம்பிக்கலாம். ரொம்ப நேரமா சொல்லிக்கிறீங்க, நாடகம் போட்டுற போறாங்க, சீக்கிரம் பண்ணுங்க.
இன்னைக்கு ஏசாயா 46 அதிகாரம் எடுத்துக்கங்க.
ஆ.
அதில் 4வது வசனம் வாசிங்க மாறினா.
நரை வயது மட்டும் நான் உங்களை தாங்குவேன். நான் அப்படி செய்து வந்தேன், இனிமேலும் நான் ஏந்துவேன், நான் சுமப்பேன், தப்புவிப்பேன்.
செய்து வந்தேன், ஏந்துவேன், சுமப்பேன், தப்புவிப்பேன். ஆமென்.
ஆமென்
இனி கர்த்தர் உங்களுக்கு கொடுக்குற வார்த்தை என்னன்னா, கர்த்தர் உங்களை தாங்குவாரு, தப்பு வைப்பாரு, சுமப்பாரு, ஏந்துவாரு.
ஆமென், அல்லேலூயா. நன்றி நன்றி தேவனே, என்னை தாங்குவேன்னு சொன்னீங்களே அதற்காக நன்றிப்பா. நான் நிறைய பேர்கிட்ட சண்டை போட எனக்கு பலனா இருப்பேன்னு வேற சொல்லியிருக்கீங்க, அதற்காக நன்றி தேவனே. எனக்காக பேசுறீங்களே அதற்காக.
ஏசப்பா, எனக்கு மேக்கப் செட் வாங்குறதுக்கு ஏந்துவேன்னு சொன்னீங்களே, அதற்காக நன்றி ஏசப்பா.
பா, இந்த மொய் பிரச்சனையில இருந்து என்ன தப்பு வைப்பேன்னு சொன்னீங்களே, அதுக்காக நன்றி அப்பா. இயேசுவே, என்ன பக்கத்து வீட்டுக்காரி கதையை முடிச்சிருப்பா, என்ன சுமக்கிறேன்னு சொன்னீரே, அதுக்காக நன்றிப்பா.
என்ன பிட்டாடி இதுல இருந்து தப்பிக்க வச்சிருக்கேப்பா.
கேட்குறீங்களாம்மா?
கேட்கறேன்.
இந்த 4 வாக்குத்தத்தமும் உங்கள் வாழ்க்கையில் நிறைவேணும்னா நீங்கள் என்னென்ன செய்யணும்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன்.
சொல்லுங்க சொல்லுங்க, சீக்கிரம் சொல்லுங்க.
முதல்ல வந்து தாங்குவார். யாரை தாங்குவார்னா, ஜெபிக்கிற பிள்ளைங்களை வந்து கர்த்தர் தாங்குவார்.
என்னதான்?
ஐயோ, நான் ஜெபிக்கவே இல்லையே, என்ன தாங்க மாட்டார் போலயே.
இன்னைக்கு யார் 2 வேளை ஜெபம் பண்ணுது?
ஐயோ பாஸ்டர், இதோ தான் வந்து பாஸ்டர் ஜாம் பண்ணேன். நாளைல இருந்து 2 வேலை, நான் 4 வேலை சேர்த்து பண்ணிடலாம்.
கர்த்தர் உங்களை தாங்க மாட்டாரு, தாக்குவார் பாருங்க. ஜெபிக்கிற
ஜாம் பண்ணும்
நீங்க ஒழுங்கா ஜெபம் பண்ணா கர்த்தர் உங்களை தாங்குவார், சரிங்களா? அதுக்கப்புறம் கர்த்தர் வந்து இப்போ ரெண்டாவது குறிப்பை பார்க்கலாமா? குற்றமற்றவர்களை கர்த்தர் தப்பு வைப்பார்.
குற்றமற்றவர்கள்னா ஐய
கர்த்தர் உடன்படிக்கைப்படி நடக்கிறது தான் குற்றமற்றவங்க.
18 வருஷம் தாண்டியா, இப்பதானே வந்துக்கிற, போக போக தெரியும்.
தப்பு வைப்பாரு. நீங்க குற்றமற்றவராக இருக்கணும். நீங்க குற்றம் செஞ்சீங்களும் உங்க தப்பு வைக்க மாட்டார் கர்த்தர்.
அப்ப நான் பிட்டாடி தப்பி வைக்க மாட்டாரா?
அதான் சொல்லின்னு இருக்கிறாரு.
மூணாவது குறிப்பு வந்து கர்த்தர் வந்து பாரத்தை சுமப்பார். நீங்கள் பாரத்தை சுமக்க தேவையில்ல, ஜெபம் பண்ணி கர்த்தர்கிட்ட சொல்லிட்டுனா கர்த்தர் உங்கள் பாரத்தை சுமப்பார்.
ஆமா, ஒரு சுமந்தே தீரணும். எல்லாருக்கிட்டையும் அப்படியே மண்டை உடையிற அளவுக்கு நான் சண்டை போடுறதுல பாருங்க.
மூணு குறிப்பு சொல்லியாச்சுமா. ஃபர்ஸ்ட் குறிப்பு உங்களை வந்து தாங்குவார்னு சொன்னாரு. அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்?
ஜெபம் பண்ணோம், 4 வேளை ஜெபம் பண்ணோம்.
நாலு வேலையாமா?
ம்
ஒரு வேளை ஜெபம்.
4 வேளை 3 வேளை தான் ஜெபிச்சாரு. 4 வேளை எங்க
அவ ஜெபிப்பாடி, நீ மூடுறி.
குற்றமற்றவரை கர்த்தர் தப்பு வைப்பாருமா. சரிங்களா? நீங்க வந்து குற்றமற்றவங்க, கர்த்தர் உடன்படிக்கை போய் நடக்கணும். சரிங்க?
நடந்துடலாம் நடந்துடலாம்.
கர்த்தர் வந்து பாரத்தை சுமப்பாரு. ஏன் உங்க கர்த்தர் வந்து எப்படி பாரத்தை சுமப்பாரு நீங்க சொல்லுங்க.
எப்படி சுமப்பாருன்னா,
அதானே பார்த்தேன். வீட்டில் எதனா பண்ண சொல்லலாம் பாரு, அப்படியே எல்லாத்தையும் பண்ணிருவீங்க. கர்த்தர் வந்து கர்த்தர்கிட்ட ஜபத்தில் சொல்லி உங்க பாரத்தை சொன்னா கர்த்தர் சுமப்பார், நீங்க சுமக்க தேவையில்லை. நாலாவது குறிப்பு நல்லா கவனிங்கம்மா. டேய் யாரும் தூங்கிறோம்? டேய் ஏந்திர பை. அல்லேலூயா.
அல்லேலூயா அல்லேலூயா.
கேட்கல? அல்லேலூயா. நாலாவது குறிப்பு வந்து தேவனை அடைக்கலமா கொண்டவனை கர்த்தர் ஏந்துவார்.
அப்பாடி, நான் தான் அடைக்காம 18 வருஷமா அவர்கிட்ட இருக்கிறேன். அப்ப என்ன ஏந்திருவாரு போல.
அதுக்கு நீங்க ஜெபம் பண்ணணும், துதிக்கணும், பைபிள் படிக்கணும். கர்த்தர் உங்களை அடைக்கலமா கொண்டிருக்கணும்னா நீங்க அவரை அடைக்கலமா கொண்டிருக்கணும். நீங்க முதல்ல ஜெபிக்கணும், பைபிள் வாசிக்கணும், துதிக்கணும், பாட்டு பாடணும். எதுவுமே பண்ணாம இருந்தா கர்த்தர் உங்களை அடைக்கலமா கொண்டிருக்க முடியாது.
இதுல ஒரு 3 பண்றேன், அதனால நான் அடைக்கலாம தான் இருக்கிறேன். அப்ப என்ன தப்பி வச்சிருவாரு. நான் தான் இப்ப பெருசு, எனக்கு எல்லாரும் மதிப்பாங்க.
இன்னைக்கு 4 குறிப்பு சொல்லியாச்சு. என்னென்ன சொல்லுங்க? ஃபர்ஸ்ட் குறிப்பு என்ன?
என்ன தாங்குவாருன்னு போட்டிருந்தது.
ரெண்டாவது குறிப்பு ஏந்துவார்.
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 இதுலயே நல்லா தெரியுது. தப்பு பாருமா ரெண்டாவது குறிப்பு நான் சொன்னது.
தப்பு வைப்பார், தப்பு வைப்பார் ஐயா.
மூணாவது குறிப்பு என்ன சொல்லுங்க?
ஏந்துவார்.
ஐயோ, பாரத சும்மா பாருமா மூணாவது குறிப்பு.
பாரத சுமப்பாரா?
உங்களை வச்சுன்னு சபை நடத்தத்திலே கர்த்தனுக்கு பெரிய கிருபை கொடுத்துக்கிறாரு. ஐயோ, நாலாவது வந்து நானே சொல்லிடுறேன், நீங்க சொல்ல தேவையில்ல. கர்த்தர் உங்க தேவனை அடைக்கலமாக கொண்டவரை கர்த்தர் ஏந்துவார். சரிங்களா?
ஏந்துட்டேன் ஏந்துட்டேன்.
இன்னைக்கு இந்த 4 குறிப்புக்கோசம் கேட்டதுக்கு நீங்கள் எல்லாம் பாரப்பட்டு ஜெபம் பண்ணுங்க. யாருன்னா ஒருத்தர் ஜெபம் பண்ணுங்கம்மா.
இந்த அம்மால எல்லாம் நாம தான் பண்ணுவேனா? இப்ப நீ பண்ணு.
ஜெபம் பண்ணுங்க. என்ன?
எல்லாத்துலயும் முந்திப்பா. இப்ப நான் தெரியலையான்னா மறந்துட்டியா?
என்னங்க பின்னாடி சத்தம்?
ஆமா,
இப்பயாச்சுன்னா ஜெபம் பண்ண வாய்ப்பு கொடுத்தாலே
எல்லாம் முழங்கால் படிங்க, எல்லாம் முழங்கால் படிங்க.
முக்காடு போட்டா தலை கரையும். ஏசப்பா ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் தகப்பனே அப்பா.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
இதை எங்க ஊழியக்காரர் எடுத்த என் தேவன் அப்பா வார்த்தைகளுக்காய் நன்றி தகப்பனே அப்பா. ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் தகப்பனே அப்பா. இயேசுவே ஏந்துவேன் தப்புவிப்பேன் தகப்பன் சுமப்பேன் என்ற வார்த்தையின்படி என் தேவன் அப்பா வந்திருக்க ஒவ்வொருத்தையும் நீங்க நடத்துங்க தகப்பனே அப்பா.
ஆமென்.
உம்மை துதிக்கிறோம் என் தேவனே அப்பா. அது மாத்திரம் கூட இல்லாதபடிக்கு எனக்கு மேக்கப் செட் வாங்குறதுக்கு என் தேவன் அப்பா நீங்க உதவி செய்யுங்க தகப்பனே அப்பா.
இவன் வேற ரொம்ப நேரம் ஜெபம் பண்றான், நாடகத்துக்கு வேற நேரம் ஆகுது. டேய் சீக்கிரம் முட்ரி.
புதுசா ஒரு மேக்கப் செட் வந்து தகப்பன், அது வாங்க காசு கொடுங்க ஏசப்பா.
ஸ்தோத்திரம் பண்ணுங்கம்மா.
நீங்க சந்திங்க என் தேவன், பாதுகாத்துக்கொள்ளுங்க, அனைவரின் தேவைகளை சந்திங்க.
அவ பாயிண்ட்டுக்கு வந்துட்டா பாரு.
இயேசுவின் நாமத்தில் நல்ல பிதாவே, ஆமென்.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. கேட்ட ஜெபத்துக்கோசம் எல்லாரும் ஸ்தோத்திரம் பண்ணுங்க. இயேசு நாமத்தை ஜெபிக்கும் நல்ல பிதாவே. இப்போ எல்லாம் ஏந்து போயிடாதீங்க, பாயசம் இருக்கு உங்களுக்கு, சரிங்களா? ஆ ஆ
பாயசம் இருக்கா? சரி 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 சரி, உக்கார நம்மளுக்குதான்.
பாயசத்தை போயிட்டு யாருன்னா வெளியே இருந்து எட்டுன்னு வாங்க போங்கம்மா.
நாடகம் பார்க்க வந்த எனக்கு பாயசம் வேற கிடைச்சது.
யாருன்னா எத்தனை வருவாங்க, நாங்க உட்காந்து இன்னும் குடிப்போம்.
என்ன யாராவது போங்க, வாலிப பிள்ளைங்க யாராவது போங்கப்பா. எவ்வளவு நேரம் உட்கார்ந்து வயசானவங்க.
இங்கதான் 18 வருஷமா இருக்கீங்களே, நீங்க போக மாட்டீங்களா?
யாரு இது?
நாங்க 18 வருஷமா இதை எங்க செஞ்சோம்?
போயிட்டு எத்துன்னு வாங்கம்மா, நேரம் ஆகுதா இல்லையா?
பாயசம் குடிங்க எல்லாருமே.
பாயசமா?
பாயாசமா குடிக்கிற மாதிரி இருக்குமா? நானே நீட்டா சர்ச்சுக்கு வர வந்துக்கிறேன்.
ஏய், ஓசில ஊத்துறது ஒண்ணு பெரிய விஷயம், குடிக்கிற மாதிரி வேற இருக்குன்ற குடி. புது வர வர ரொம்ப பேசுறேன்.
தண்ணி மாதிரி இருக்கு, சர்க்கரையே இல்ல. யார் செஞ்சதோ தெரியல.
ஏண்டியா யார் செஞ்சிருப்பா? ஒரே கொய கொயன்னு கஞ்சி தண்ணி காசு வச்சு மாதிரி இருக்குது.
நல்லா இருந்தாலும் நல்லா இல்லை நீங்க, ஆனா நீங்க இருக்கிறீங்க பாரு இந்த சர்ச்சில்.
குடுங்க குடு. இன்னும் போக பார்த்து ஒரு 2 கிளாஸ் எடுத்துமா அம்மா.
பாயசத்துல முந்திரியே இல்லடி.
பாயசம் செஞ்ச விசுவாசி கோசம் எல்லாம் ஸ்தோத்திரம் பண்ணிக்கங்க.
ஐயோ, யார் இது பண்ணதுன்னு தெரியல. சரி ஏசப்பா ஏதோ பண்ணிருக்கிறா, சோத்திரம் பண்ணுங்க.
ஆ
சோத்திரம் சோத்திரம் சோத்திரம்.
நாளைக்கு அதிகாலை ஜபங்குது, எல்லாரும் லீவ் போடாம வாங்க, சரிங்களா? எல்லா வேலைக்கோசம் ஓடுறீங்கல்ல, ஒரு நாள் சர்ச்சுக்கு வந்து உக்காந்து போங்க.
அதிகம் ஏன் வைக்கிறீங்க? தூக்கு தூக்கமா வருது. அப்பதான் 8 மணி 9 மணின்னு வைக்கிறது.
ஆ அதிகாலை கர்த்தர் தின்னாதாம்மா கண்டடைய முடியும்.
18 வருஷமா சொல்றீங்க, இன்னும் கண்டடையவே இல்லையே. நானு
ஆ இதுலேயே தெரியுது.
வந்தேன்டி, தூக்கம் வந்துடும் தூங்கிடுவேன்.
சரிங்கம்மா, எல்லாம் கிளம்புங்க. உங்களுக்கு கது திறக்கப்பட்டது, நீங்கள் உள்ள போகலாம். ஆ
சோதரம்பா நவுர.
ஸ்தோத்திரம். இன்னும் கதவு திறக்கப்படலாமா?
என்னது கதவு திறக்க பல்லையா? நான் யார் தெரியுமா? நானு 18 வருஷமா விசுவாசிக்கிறேன் அந்த சபைக்கு. நவரு பாக்க யார் தூதன் மாதிரியே இருக்கிற ரக்க இருக்குதுதான் இல்ல நவரு. எனக்கே அவன் இடம் உள்ளடி, உள்ள விட மாட்டேங்கிறான்னு கேள்றியா?
எனக்கு விடுவாங்க.
நான் தான் பரலோக தூதன். உங்களுக்கு இந்த பரலோகத்துக்கு வழி இல்லை, வாசல் அடைக்கப்பட்டது.
பரலோகத்துக்கு என்ன இப்படி சொல்லிட்டீங்க? 18 வருஷமா இருக்கங்க, கதவு திறங்க. அதான் ஏசப்பா என்ன சேர்த்து பேரு.
அதெல்லாம் சேர்த்துக்க மாட்டாரு.
ஐயா, இவன் வருஷமா 18 வருஷமா பெரும் நான் என்ன பண்ணேன்?
நீங்கெல்லாம் கர்த்தர் அசட்டை பண்றீங்கம்மா. நீ ஒண்ணுன்னா மேக்கப்புக்கு ஜாம் பண்ற, நீ ஒண்ணு பக்கத்து வீட்டு அடிக்கணும் ஜாம் பண்ற. உங்களுக்கெல்லாம் பரலோகத்துக்கு இடம் இல்லை. அது பக்கத்துல இப்ப நரகம் அப்படியே எழுதி குச்சிருங்க.
ஐயே
ஏம்மா கதவு வீட்டுல எங்க நீ போற? இப்படி அப்படி வெளியே உனக்கும் இது கிடையாது.
என்ன கிடையாது, நான் பரலோகத்துக்கு போறேன்.
வழி அடைக்கப்பட்டேன்னு அப்படி போய் நில்லுங்கம்மா.
என்ன சொல்றீங்க?
நரகத்துக்கு சொல்றேன் போங்க. நான் நீங்களும் அப்படியே நரகத்துல போயிடுறீங்களா? இல்ல
பிட்டடிச்சு பாஸ் பண்ண என்ன சொன்ன வாசல் இருக்கும்.
இல்லப்பா தம்பி, நீ கர்த்தரை ஜாம் பண்ண நல்லா இருந்திருப்ப. வீட்டுக்கு ஜாம் பண்ண பாத்தியா, நீ நரகத்தான் போ, நரகத்துக்கு போ.
எனக்கு வழி இல்லையா?
வழி இல்ல போ.
ஹாய் கைஸ், இப்போ நம்ம பரலோகத்துக்கு போக போறோம், வாங்க போலாம்.
யாரா செல்லோட செத்துக்கிறான்? நீங்க என்ன பண்றீங்க? நீங்க இங்கெல்லாம் வீடியோ எடுக்கல, நரகத்துக்கு போய் வீடியோ எடுத்து எல்லாருக்கும் அப்லோட் பண்ண போங்க. உங்களுக்கு வழி இல்லைங்க, நீ போங்க.
இருங்க, நான் போயிட்டு வந்துடுறேன் ஒரு வாட்டி.
உள்ளெல்லாம் போய் அனுமதி கிடையாது, உள்ளெல்லாம் போக முடியாது, போங்க. பாவம் பண்ணாலும் உள்ள போக முடியாதுப்பா.
ஏ வழி விடுங்க, வழி விடுங்க.
ஏய், நாங்கெல்லாம் கண்டிப்பா பரலோகத்துக்கு போயிடுவோம்.
ஆ?
வழி விடுங்கய்யா.
ஐயோ, அப்படியே பின்னாடி போயிடுங்க, பரலோகத்துக்கு போக முடியாது உங்களால.
பாத்தியாடி அம்மால.
பின்னாடி போங்க.
கியூல நின்னுங்கிறேன், இவளுங்க
ஐயா, பரலோக வாசல
ஆ,
18 வருஷமா வந்து இவங்க நின்னுட்டு இருக்கிறாங்க.
நீ தூக்கத்துல செத்துட்டியாடா? நீ என்ன பண்ற? அப்படியே அங்க போய் நரகத்துல தூங்கிக்கோ, சரியா? கர்த்தர் வார்த்தை கவனினா தூக்கம் வருது, தூக்கத்துக்கு ஏத்த எனக்கு இது பண்ண சொல்ற நீ. அப்படியே போ, அப்படியே அங்க போய் தூங்கு. என்ன,
இந்தாடி புது வரவே உன்னையும் சேர்த்துக்கல என்னையும் சேர்த்துக்கல.
18 வருஷம்.
இங்க யாரையும் சேர்த்துக்க முடியாது.
18 வருஷமா உண்மையா இல்லையே?
பிட்டடிச்சு பாஸ் பண்ணி என்ன
நீங்க கர்த்தர் அசட்டை பண்ணதுனால உங்களுக்கு வந்து பரலோக வாசல அடைக்கப்பட்டது.
பக்கத்து வீட்டுக்காரியாலேயே என் பரலோகம் போச்சு.
நீங்க போதகர் சொன்ன வார்த்தை கேட்டிருந்தா இந்நேரம் உள்ள போன 2 பேருமே நீங்களே போயிருந்திருப்பீங்க. நீங்க கேட்காத உங்க தப்பு. நீங்க நரகத்தை அனுபவிக்க முடியும், நரகத்தை போலாம் நீங்க.
சரி,
அப்படியே அந்த லெப்டா நரகம் போயிடுங்க.
கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். நம்ம சபைக்கு வரோம், ஆனா வந்து கர்த்தரை உண்மையா வந்து ஆராதனை பண்றது இல்ல, அசட்டை அதிகமா பண்றோம். அவங்களுக்காக தான், யார் மனசு துன்பப்படுத்தணும்னு இல்ல. எல்லாருமே ஒரு சில எந்த ஒரு இடத்துல இந்த மாதிரி நம்ம ஏதாவது ஒரு மிஸ்டேக் பண்ணியிருப்போம். அது இல்லாம கர்த்தரை உண்மையா ஆராதிங்க. சபைக்கு வர்றதெல்லாம் அவ்வளோ பெரிய விஷயம், யாராலையும் சீக்கிரமா உள்ள வந்துட முடியாது.
ஆமென்.
வந்த நீங்களாம் விசேஷமானவர்கள் தான். தேவனை உண்மையா விசுவாசிச்சு பரலோகத்துல போய் சேர்ற வேலையை பாருங்க.
ஆமென்.
ஆமென்.